அதாவது இப்போ ரகுராம் கேட்ட மாதிரி வேற ஏதாவது live ல கேட்டிருந்தாங்க அப்படின்னா என்ன ஆன்சர் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அக்கா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தங்கச்சி சொல்றா, இதுவே இல்லைன்னா நீ வந்து இவ்வளோ நேரம் கமெண்ட் போடுற நேரத்துக்கு வேற நீ போய் இட்லி கடை போடலாம்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா. ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு என் தங்கச்சி சொல்றா உங்களை. ஊட்டி வரை உறவு கண்ணன் யாதும் முரணி கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் ரவிமா, welcome to Harini and Renga channel. Hi, நான் ரவிக்குமார், நீங்க நலமா? ஒரு பெரிய ஸ்மைல் பண்ணுங்க. வாங்க ரவிக்குமார் சகோ வணக்கம். ரவிக்குமார் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. இப்ப ரவிக்குமார் ஒரு கமெண்ட் கொடுப்பாங்க பாருங்க. live பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். சூப்பர் வைரம் அண்ணா. வாங்க அசோக் அண்ணா வணக்கம். அசோக் அண்ணா உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்லாம் சொன்னாங்க, நீங்க பாத்தீங்களா? கேட்டீங்களா? அசோக் அண்ணனுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. திரும்பவும் இனிய இரவு வணக்கம். அன்பு தங்கச்சி சாப்பிட்டீங்களா? நம்ம நல்லா நல்லா இருக்கேன் நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க கோபாலண்ணா வணக்கம். ஹாய் கோபாலண்ணா. ஹாய் தங்கச்சி அம்மா, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் கோபாலண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சி சிஎஸ் சகோஸ்லிகா. ஹாய் சிஸ்டர், அட்வான்ஸ் பொங்கல் வாருங்க. வணக்கம் வணக்கம். மித்து உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சாமி. மித்துமா, புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளை. இங்கே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னு ஒரு மேலே இருக்க செக்கப் கலர் இருக்கும். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே, சரியா? அன்பு கேஆர்சி உறவே, சிஎஸ் கண்ணன் ஊட்டி அதுமூரே, அனைத்து நாடுகளுக்கும் இரவு வணக்கம். சூப்பர் துரை அண்ணா, செஞ்சி அண்ணா, வைரம் சகோ யாது உடனே கூப்பிட்டுருக்காங்க. ரவிக்குமார் சகோ, மிதுன் சகோ அப்படின்னு கேஆர்சிமா கூப்பிட்டுருக்காங்க. என் பாசம் லைஃப் வந்த உறவுகள் அனைவரும் இனிய இரவு வணக்கம் அப்படின்னு கண்ணன் ராமசாமி சொல்லியிருக்காங்க. கமல் சகோ வணக்கம். அசோக்குமார் சகோ மீண்டும் தமிழ் அன்பன் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் யாது முரணி கூப்பிட்டுருக்காங்க. ராமசாமி சகோ வணக்கம். ராமசாமி சகோ வணக்கம். துரை செஞ்சி அண்ணா 28 லைக் போட்டேன். மிக்க சந்தோஷம் துரை செஞ்சி அண்ணா. என் பாசமா தங்கச்சிக்கு இனிய அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் அண்ணா. உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் அண்ணா. நேத்ரா ஸ்ரீ இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வளமுடன் வாழ்க, அன்புடன் காந்தி காளியம். காந்தி தங்கம்மா நாளைக்கு தான் உங்களுக்கு பிறந்தநாள். ஓ முருகா சகோ தமிழ் வணக்கம். யாதும் உடனே கூப்பிட்டுருக்காங்க. ஆமா சிஎஸ் அண்ணா, அந்த பூ கட்டுற வீடியோல கொட்டாய் விட்டுட்டு இருந்தேன். இவன் இதுக்கு முன்னாடி 2-3 தடவை வந்து என்னை பயமுத்திட்டே இருந்தா. சும்மா பண்றா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவ வர்றப்பெல்லாம் இப்படியே தான் நான் கரெக்டா இது பண்ணுவேன். இந்த live இல் உள்ள அனைவருக்கும் இனி அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் அப்படின்னு ராமசாமி என்ன சொல்லியிருக்காங்க. காந்தி கணிகம் சகோ நன்றிங்க. மதிய சரி புதிய உறவுகள் வருக வருக, மறக்காம சப்ஸ்கிரைப் சூப்பர் ராமசாமினா யாது முறை யாரும் கேள்வி வைரம் வைரம் பண்ண சொல்லியிருக்காங்க. நன்றி சங்க சகோதரர். கேஆர்சி அண்ணா நலமா சாப்பிட்டாச்சா அண்ணா? நாமக்கல் Christian search.
ஓகே சகோ சொல்லியிருக்காங்க ராஜு அண்ணா. ராம் ரகுராம் அவர்களே, இங்கே பாசமுள்ள உறவுகள் நாங்க இருக்கிறோம், எங்களிடம் பேசவே இவர் வருகிறார். சூப்பர் அடி செல்லம் ராஜாமா, சூப்பர் தங்கப்பிள்ள. ராமசாமி சகோ, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சூப்பர் சங்கர் அண்ணா. தவறாக நினைக்க வேண்டாம் அம்மா என்றால் சரண்யா. விடுமா, அதனால் ஒன்றுமில்லை, காரணம் இருக்கிறது சரண்யா. என்னம்மா சொல்றீங்க என்றால் உடனே சரியா சரண்யா. சில வருடத்திற்கு முன் நீ இருக்கும் இந்த வீட்டில்தான் என்னாச்சு? ஐயோ. ஹாய் கலை விஜய் அண்ணா, வாருங்கள். வணக்கம் வணக்கம். ஹாய் Harini, Harini நலமா? பாப்பு குட்டி நலமா? நல்லா இருக்காங்க விஜய் அண்ணா, நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். Don't worry, Pongal காசு தரேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா அம்மா அண்ணன் அனைவரும் கொடுப்பாங்க. இப்போ நான் உனக்கு கொடுக்கிறேன். அச்சோ சூப்பர் துரை செஞ்சி அண்ணா, மிக்க நன்றி அண்ணா, மிக்க சந்தோஷம் அண்ணா. ஹாய் சிஎஸ் ப்ரோ, எப்படி இருக்கீங்க கேட்டிருக்காங்க விஜய் அண்ணா. கமல் கிஷோர் சகோ, நம் பாசமலர் குடும்பத்தின் அங்கம் மற்றும் பாசமலர் Harini என்ற ரெங்காவின் செல்ல மகள் என் அன்பு தங்கை செல்லம்மாவின் வரிகள் தான் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கேட்ட பாடல் தெரியும் சகோ. சூப்பர் தங்கப்பிள்ள கேஆர்சிமா. கலை விஜய் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. அழகா எழுதியிருக்கீங்க கேஆர்சி, அருமையா எழுதியிருக்கீங்க அந்த வேர்டு. Super super. கலை விஜய் சகோ வணக்கம். ஹாய் யாது முறை கேள்வி சகோ. யாது முறை அப்படின்னு விஜயனை கூப்பிட்டுருக்காங்க. கல்யாணம் ஆனவனுக்கும் அடி விழுதா? கல்யாணம் ஆனவனுக்கு அடி விழுதேன்னு கவலை, கல்யாணம் ஆகாதவனுக்கும் முடி விழுதேன்னு கவலை. மற்ற யூடியூபருக்கு Harini என்ற